Hello friends, welcome to Thanjai Manmanam. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் பார்க்க போகிற டிஷ் என்ன அப்படின்னா வெஜிடபிள் பிரியாணி. இந்த வெஜிடபிள் பிரியாணியை ப்ரெஷர் குக்கரில் எப்படி ஈஸியாக பண்ணலான்றதை பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கோங்க. இதில் 2 டீஸ்பூன் நெய் நான் ஆட் பண்ணுறேன். நெய் நல்லா உருகுனதும் இதில் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா வெஜிடபிள்ஸும் இந்த எண்ணெயிலே நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த டைமில் 2 பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை, 4 ஏலக்காய், 4 கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் 2 பெரிய சைஸ் வெங்காயம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பட்டை கிராம்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் இதில் 2 பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகா நான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த ஸ்பைசஸ் எதுவுமே கரிஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் பிங்க் கலர் ஆனதும் இதில் நாம் இப்போது உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். வெங்காயம் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம இப்போது தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். நான் 2 சின்ன சைஸ் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிங்கன்னா அது கருகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதும் இதில் வெட்டி வச்சுருக்க 5 பீன்ஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பீன்ஸ் நல்லா வதங்கினதும் இதில் 2 கேரட் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வெஜ்ஜஸ் எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் அதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பீட்ரூட்டை நான் ஆட் பண்ணுறேன். பீட்ரூட் நிறைய பேர் ஆட் பண்ண மாட்டாங்க, பட் பீட்ரூட் ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போது ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். பீட்ரூட் ஆட் பண்ணதுனால நம்ம வேறு எந்த ஃபுட் கலரும் ஆட் பண்ண தேவையில்லை. பீட்ரூட்டை நீங்கள் தனியாக பொரியல் பண்ணி கொடுத்தீங்கன்னா பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் யாருக்குமே பிடிக்காது. ஸோ இதில் ஆட் பண்ணிட்டிங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் நான் 1 கப் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன்.
தயிர் அந்த வெஜ்ஜஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இதில் நம்ம இப்போது மசாலாஸ் ஆட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் இப்போ ஆட் பண்ண போகிறேன். மஞ்சத்தூள் ஆட் பண்ணதும் கரம் மசாலா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா இல்லை அப்படின்னா பிரியாணி மசாலா இல்லை சிக்கன் மசாலா அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் லாஸ்ட்டாக மல்லித்தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ண பிறகு மறுபடியும் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாமே ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கைப்பிடி புதினாவை ஆட் பண்ணுறேன். நான் நிறையா புதினா ஆட் பண்ணல, கொஞ்சம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது தேங்காய், முந்திரி பருப்பு, பச்சை மிளகா அது மூணையும் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் நான் ஆட் பண்ணுறேன். இதுதான் இந்த பிரியாணிக்கு கூடுதல் டேஸ்ட் கொடுக்க போகுது. இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம வதக்கி வச்சுருந்த எல்லா வெஜ்ஜஸையும் இன்னொரு வாட்டி நல்லா வதக்கிட்டு குக்கரை கொஞ்சம் விசில் விடாமல் லைட்டாக மூடி ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த வெஜ்ஜஸ் எல்லாமே நல்லா வெந்திருக்கும். இப்போது நான் அரிசி ஆட் பண்ணுறேன். நான் இன்றைக்கி பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேன். பாஸ்மதி அரிசியோ ஜீரக சம்பா அரிசியோ எடுக்கல. சாதாரண சாப்பாடு அரிசி, நாங்கள் சாப்பிட்ற பொன்னி அரிசி தான் இந்த வெஜிடபிள் பிரியாணிக்கு நான் ஆட் பண்ணுறேன். நான் இன்றைக்கி ஒரு படி பொன்னி அரிசி எடுத்திருக்கேன். ஒரு அலாக்கு பொன்னி அரிசிக்கு 2 அலாக்கு தண்ணி நம்ம ஆட் பண்ணுறோம். கொத்தமல்லி தழை தூவிட்டு குக்கரை நாம் இப்போ மூடி வைக்க போகிறோம். குக்கரை மூடி வச்சுட்டு நான் இன்றைக்கி 3 விசில் வச்சுருக்கேன். உங்கள் அரிசி எத்தனை விசிலில் வேகுமோ நீங்கள் அந்தளவுக்கு வச்சுக்கோங்க. சில பேர் இதை பாஸ்மதி ரைஸில் பண்ணுவாங்க, அப்போல்லாம் நீங்கள் ஒரு விசில் வச்சாலே போதும். இப்போது குக்கரை நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். இந்த ஸ்டேஜில் நெய்யில் கொஞ்சமாக முந்திரியை வறுத்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்பவே சூப்பரான பிரியாணி நமக்கு கிடச்சிருக்கு. தயாராகிடுச்சு. நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாடல்லையே தேங்காய், பச்சை மிளகா, முந்திரி பருப்பு அந்த பேஸ்ட் அரைச்சி இதில் ஆட் பண்ணுங்கள். பீட்ரூட் கூட ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இதை ரைத்தாவோட சாப்பிட போகிறேன். Thanks for வாட்சிங்.